The history payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. ஒரு அரசியல் கட்சியை பத்தி நம்ம ஒரு விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு நிலையில நம்ம சேனல் இல்ல இருந்தாலும் தற்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிக பிரதான எதிர்கட்சியாக, வலிமையான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக தற்பொழுது மீண்டும் ஆளக்கூடிய பிஜேபி, மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி பக்கம் கூட்டணி வைக்கிறது அப்படிங்கிற செய்தி தற்பொழுது கூட்டணியும் உறுதியாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டுக்கு எந்த மாதிரியான சிக்கலை உருவாக்கும், இன்னும் சொல்ல போனா இது அதிமுகவையே எந்த அளவுக்கு வந்து பிரச்சனைக்கு உள்ளாக்குங்கிற மாதிரியான விஷயங்களை தற்பொழுது எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்களோட ஒரு சின்ன நேர்காணல் மூலம் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். முதல்ல நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு அவரை வரவேற்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த அதிமுகவுடைய இந்த கூட்டணி விவகாரங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். எந்த காரணம் கொண்டும் எக்காரணம் கொண்டும் நாங்க எந்த நிலையிலையும் சட்டமன்ற தேர்தல்லையும் அந்த பாராளுமன்ற தேர்தலையும் கூட்டணியே வைக்க மாட்டோம் பிஜேபியோட அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல முறை அதை மேடையில பகிரங்கமா அறிவிச்சிருந்தாரு. கூட இருந்த அத்தனை தலைவர்களுமே அதை உறுதியான முறையில சொல்லியிருந்த சூழ்நிலையில திடீர்னு இந்த கூட்டணி அறிவிப்பு எப்படி பாக்குறீங்க?
அதாவது அதிமுக பாஜக கூட்டணி முறிந்த பிறகு நம்ம பல்வேறு தடவையில பல்வேறு நபர்கள் என்னை போன்றவர்கள்லாம் என்ன சொன்னோம்னா, அது முறிவில்லை, கள்ள கூட்டணி தொடர்கிறதுங்கிற மாதிரி பேசியிருந்தோம். எல்லாருமே வந்து இல்ல, அதிமுக வந்து டிக்ளரே பண்ணியிருக்கு, பாஜகவோடு என்றும் கூட்டணி இல்லை என்று பேசியிருக்காங்க, நீங்க மீண்டும் மீண்டும் சொல்வது மூலமாக ஒரு அரசியல் பண்றீங்கன்னு சொன்னாங்க. ஜெயக்குமார் அவர்கள் கூட இல்லை, இனிமேல் பாஜகவோடு கூட்டணி இல்லை, நான் தோத்தது காரணமே பாஜக தான் இப்படிலாம் சொன்னார். இப்ப இதெல்லாம் வந்து அவர்கள் தன்னை உறுதிப்படுத்தக்கூடிய இடத்துக்கு நகர்ந்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். இன்னும் சொல்ல போனா பாஜகவோடு நாம் இனிமேல் கூட்டணி சேர்ந்தால் சிறுபான்மை மக்களுடைய வாக்கு கிடைக்காது, குறைந்தபட்சம் சிறுபான்மை மக்களிடம் போய் சொல்லுங்கள். இதே எடப்பாடி சொன்னார், சிறுபான்மை மக்களிடம் போய் சொல்லுங்க, முஸ்லீம் மக்களிடம், எந்த காலத்திலும் பாஜகவோடு நம்ம கூட்டணி வைக்க போறது இல்லைன்னு சொன்னார். அப்ப கூட நம்ம வந்து ஒரு நம்பிக்கை குறைவா தான் அதை அணுகணும், இப்படி சொல்றாரேன்னு. ஏன்னா அவருக்கு இப்படி ஒரு நெருக்கடி, நம்பிக்கையை குறைஞ்சிருக்கு. குடியுரிமை திருத்த சட்டம் வருவதற்கே காரணமாக இருந்தவர்கள் அதிமுக தான், அவர்கள் போட்ட வாக்கு தான். இதை நம்ம மீண்டும் மீண்டும் மக்கள் மத்தியில சொல்லும் போது அவர்களுக்கு ஒரு சங்கடத்தை கொடுத்து கொண்டே இருந்தது. முத்தலாக் சட்டத்துல ஒரு பக்கம் அன்வர் ராஜா ஒண்ணு பேசினாருன்னா, இந்த பக்கம் போய் ஓபிஎஸ் உடைய மகன் என்ன பேசினாரு அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த மாதிரியான நம்பகத்தன்மை. அப்ப இந்த சூழல்ல ரம்ஜான் டைம்ல எஸ்டிபிஐ கூட்டிய அந்த நோன்பு திறப்பு இஃப்தாருக்கு எடப்பாடி அவர்கள் தலையில தொப்பி போட்டு உட்கார்ந்து பேசினாரு.
சிறுபான்மை மக்களுக்கு அதிமுக அரணாக இருக்கும், குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய அரணாக நாங்கள் இருப்போம்னு சொன்னாரு. அவர் சொல்லி அவர் கஞ்சி கொடுத்து வாய் மூடல, அடுத்த நாள் போய் டெல்லியில இருந்தார்.
வாய மூடல. ம்.
இப்ப எவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கை துரோகத்தை சிறுபான்மை மக்களுக்கு எடப்பாடி செஞ்சாருங்கிறத நம்ம திருப்பி சொல்லவே தேவையில்லை. அவரை அழைத்தவர்கள் கூட அவமானப்பட்டு தான் நின்றாங்க. இவரோட போய் கூட்டு சேர்ந்தமே, இவர் நம்புனமே அப்படின்னு ஒரு சங்கடத்தை கொடுத்தார்.
ம்.
இது வந்து எடப்பாடி,
இல்ல, இப்படி அவர் நடந்து கொள்றதுக்கு காரணம் என்ன? மறைமுக அழுத்தம் காரணமாக இருக்குமா?
அதாவது எப்படின்னா, நான் எப்படி வந்து என்னுடைய சொந்த கருத்து என்னன்னா, எடப்பாடி அவர்களுக்கு பாஜகவோட கூட்டணி வைப்பதற்கு உண்மையிலே விருப்பம் இல்லை.
ம்.
நான் தனிப்பட்ட முறையில கருத்து, அவர்களுக்கு விருப்பம் இல்லாதன் காரணமா தான் அவர் கூட இருந்த ஜெயக்குமார் இப்படி பேசினாரு, எடப்பாடியால் இப்படி பேச முடிந்தது.
ம். ம். ம்.
விருப்பம் கிடையாது. ஏன்னா நல்லா தெரியும், பாஜகவை தூக்கி சுமந்தால் நமக்கு இருக்கின்ற வாக்கு வராதுன்னு தெரியும்.
ம். ம். அவர் எடப்பாடி அவர்கள் வந்து அந்த கூட்டணியிலிருந்து விலகுனதுக்கு அப்புறம் சொன்னாரு, இந்த அதாவது இந்த கூட்டணியில இருந்த ஒரே காரணத்துக்காக மாநில உரிமைகளை கூட நாங்க விட்டு கொடுத்தோம் அப்படின்லாம் அறிவிச்சாரு.
ஏன் நெருக்கடி என்னன்னா, இப்ப நீங்க உங்களுக்கு தெரியும், அவர் குடும்பத்துல நடந்த ரைடு, அவருடைய சம்பந்தி ராமலிங்க வீட்டுல நடந்த ரைடு, அவருடைய மகன் மேல இடி இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க.
ம்.
அப்ப குடும்பத்தை டார்கெட் பண்ண உடனே கொஞ்சம் நெகிழ்வாயிடுச்சு, அவருக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு.
ம்.
அவர்
உண்மையிலேயே இந்த அரசியல் பின்னணியெல்லாம் உண்மையா அப்படித்தான் நடக்குமா?
உண்மை 100% இந்த கொடநாடு விஷயத்துல அவர் சிக்கியிருக்கார்.
ம். ம்.
இடியில சொல்ல போனா கடந்த முறை அவர் வந்து சாலை போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த போது, அதாவது ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்துல சாலை போக்குவரத்து அவர் கையில தான் இருந்துச்சு.
ம்.
அப்ப கிட்டத்தட்ட 4500 கோடி ஊழல்னு சொல்லிட்டு அப்பவே வந்து இடி வந்து அதை இது பண்ணாங்க. அது இன்னும் அப்படியே இருக்கு. இப்ப இதெல்லாம் அவருக்கு ஒரு சிக்கலை கொடுத்துக்கிட்டே இருந்தது. இது நெருக்கடி தான்.
இப்ப பிரதமருடைய டேபிள்ல ஃபைல் ரெடியா இருக்கு.
சொல்றேன், அவர் டெல்லிக்கு அழைத்து வரப்படவில்லை, இழுத்து வரப்பட்டாருன்னு சொல்றேன். அதுதான் உண்மை. அவரை வந்து வாங்கன்னுலாம் கூப்பிடல, வந்து சேரியான்னாங்க.
ம்.
அப்ப வந்து ஏன் அப்படி போய் ரகசியமா போனாரு? 3 கார் மாறி போனாரு, நல்ல ரோட்ல இருந்து மூத்திர சந்து வழியா போனாரு.
ம்.
ஏன் போனாரு?
அங்க பத்திரிகையாளர்கள் கேட்கும் போது கூட பதில் சொல்ல வரல.
அப்ப பத்திரிகையாளர் கேட்கும் போது பதில் சொல்ல தயங்கும். ஏன்னா என்னன்னா, அவர் உண்மையிலே பாவங்க.
ம்.
எடப்பாடி அவருக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை, ஆனா வேற வழி இல்லை.
ம்.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு என்ன பண்ணிருக்கணும்?
ஒரு முறை மக்கள் செல்வாக்கு இவங்க காமிச்சிட்டாங்கன்னா தைரியம் வந்துருமா?
நீங்க சரியான கேள்வி. குறைந்தபட்சம் 2019, 2021, 2024 உள்ளாட்சி தேர்தல்கள், இப்படி பல்வேறு தேர்தல்களில் தோல்வி.
ம். ம். ம்.
ஏதாவது ஒரு தேர்தலில் வந்து ஒரு ஒரு விஷயத்தை காமித்து விட்டால் கொஞ்சம் அடங்கி இருப்பார்.
செல்வாக்கு காமிச்சிட்டா தைரியம் வந்துரும். ம். ஆமா.
ஆனா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எதுலையுமே இல்லை.
ம்.
அப்ப மக்கள் செல்வாக்கு இழந்த ஒருத்தர் தான். எங்க கட்சியவே விலை கொடுத்து தானங்க வாங்கினாரு.
ம்.
சசிகலா வந்து சிறைக்கு போன காலகட்டத்துல ஏன் இபிஎஸ் கொடுத்தாங்க? பெரும் விலை கொடுத்து வாங்கப்பட்டது. அதனாலதான் சசிகலாவை தூக்கி போட முடிஞ்சது. காசை கொடுத்து வாங்கிட்டேன், நீ எதுக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம். ம்ஹ்ஹ்ஹ்ம்.
இப்ப ஜெயலலிதா ஓபிஎஸ் வந்து முதலமைச்சர் பதவியை கொடுத்து போனாரு, திருப்பி வந்து வாங்கினாரு. அதெல்லாம் வந்து விசுவாசத்தின் அடிப்படையில, இது பணத்தின் அடிப்படையில.
நான் விலை கொடுத்து ஒரு சொத்தை உங்கள்கிட்ட வாங்கிட்டேன், நீங்க திருப்பி வந்து எனக்கு மரியாதை கொடுங்கன்னா நான் ஏன் கொடுப்பேன்?
ம். <laughs>
அப்படித்தான் நிலைமை. அப்ப ரொம்ப தெளிவாக கட்சியை கைப்பற்றணும், இவ்வளவு கொடுத்து இவ்வளவு தூரம் வந்துட்டோம் அப்படிங்கிறதுக்கு பார்த்தாரு.
ம்.
அது கட்சியை கைப்பற்றுறதுக்கு ஒரு பெரிய போராட்டம், தோல்வி வேற வந்தது. இப்ப இருக்கின்றவர்கள் எல்லாம் அவருக்கு வந்து ஓபிஎஸ் போன்றவர்கள் எல்லாம் பெரிய நெருடலை கொடுத்தாங்க. இருந்தாலும் கூட நம்ம வெற்றி பெறலாம்னு பரவாயில்ல, கட்சி நம்ம கையில இருக்கணும்னு அவர் நினைச்சாரு. கட்சியை வச்சுக்கிட்டே இருக்காரு. அவர் தான் பொதுச் செயலாளர் நீதிமன்றம்னு சொல்லுச்சு.
ம்.
அதெல்லாம் சரிதான். ஆனால் அவருக்கான நெருக்கடி என்னன்னா, பாஜகவை நீங்கள் கூட்டணிக்குள் கொண்டு சேர்க்க வேண்டும். இப்ப எப்படி ஆயிப்போச்சு, ஒரு காலத்துல உங்களுக்கு தெரியும் அதிமுக தலைமையில் தான் கூட்டணி இருக்கும். இப்ப அப்படி இல்லை, என்டிஏ கூட்டணியில் கூட்டணி ஆட்சி அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு.
ஆமா. ம்.
இப்ப வந்து அதிமுக ஆட்சியெல்லாம் இல்ல, கூட்டணி ஆட்சி.
ஆமா. ம்.
நாங்கள் துணை முதல்வர், யாராவது ஒருத்தர் எங்கால் இருக்கும்.
தமிழ்நாட்டுல இந்த தலைமுறை இதெல்லாம் கேள்விப்பட்டதே இல்ல.
அதுதான் சொல்றேன். இப்ப என்ன பதில் சொல்லுவீங்க?
ம்.
அவரை வச்சுக்கிட்டே பேசினார் இல்லையா, எடப்பாடியை வைத்துக் கொண்டு அமித்ஷா அவர்கள் பேசின பேச்சு என்ன?
ஆமா, ஆமா. பேசினாரு. ம்.
என்டிஏ கூட்டணி ஆட்சி தான்.
ம்.
அப்ப என்டிஏ கூட்டணி என்பதுதான் அதை கேட்டு சும்மா உட்கார்ந்துட்டாரு, மறுத்து பேச முடியல.
ம். மறுத்து பேசல.
இப்ப இன்னைக்கு அதிமுகவை முழுக்க கபலீகரம் செய்து விட்டது பாஜக.
ம். ம்.
இப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது.
இப்ப சீட்டு கூட அவங்க பார்த்து குடுக்கறது தான்.
அவங்க முடிவு பண்ணி எனக்கு 100 சீட்டு கொடு, நீ 130 வச்சுக்கோ, அவ்வளவுதான்.
100 தான் அவ்வளவுதான். ம்.
அப்ப அதன் மூலமாக ஒரு துணை முதல்வராக வேண்டும் என்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. பொதுவா பாஜக ஸ்டைல் என்ன தெரியுமா? எல்லா மாநிலங்களிலும் அந்த அங்குள்ள மாநில கட்சியோடு கூட்டணி வைத்து, கூட்டணி ஆட்சி வைத்து அந்த ஆட்சி அந்த கட்சியை அழிச்சிருவாங்க. சிவசேனா எப்படி அழிச்சாங்க?
ம்.
அப்படிதான்.
அது எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தாங்க தாக்கரே ஃபேமிலி.
எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தாங்க மகாராஷ்டிரால, அழிச்சாங்க.
ஆமா.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கின்ற பல்வேறு, இப்ப பீகார்ல அப்படிதான் போயிட்டு இருக்கு.
ம்.
இப்ப நிதிஷை வந்து எப்படியாவது கவுத்திட்டு நிதிஷ் இல்லாத கட்சிக்கு தான் போறாங்க. இப்ப நிதிஷையே கழட்டி விட்டுலாங்க.
ம்.
எங்கெல்லாம் அவர்கள் ஆட்சியை கொண்டு வர நினைக்கிறாங்களோ முதல்ல வந்து சேருவாங்க, அவங்க கூட கூட்டணி வைப்பாங்க, முதல்வர் பதவியவே கொடுப்பாங்க.
ம். <chuckles>
அதுக்கப்புறம் அடுத்து அவங்க முதல்வர் ஆயிடுவாங்க.
ம்.
இன்னைக்கு மகாராஷ்டிரால கடந்த முறை துணை முதல்வர், இப்ப முதல்வர் அந்த இடத்துக்கு வந்துருவாங்க.
முதல்வர்.
இப்ப வந்து எடப்பாடியை தான் முதல்வர் வேட்பாளராக நிறுத்துவாங்க. கொஞ்ச நாள் தான் ஆட்சிக்கு ஒரு வேளை வந்தால், வரமாட்டாங்க, வந்தால் அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
எடப்பாடி ஒரு வருஷம் அனுப்பிச்சு விட்டு அவங்க கட்சியை பிடிச்சிருவாங்க, எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
ம்.
அப்ப இது அவர்களுடைய ஃபார்முலா.
ம்.
அதிமுகவை அழித்து விட்டுத்தான் பாஜக இங்க வளர முடியும், அதான் ஒரு வாய்ப்பு, அதைத்தான் செய்யறாங்க.
ம். ம்.
இப்ப இன்னைக்கு எடப்பாடிக்கு வாய்ப்பே இல்லை, எடப்பாடிக்கு வேற எந்த ஆப்ஷனும் இல்லை. இன்னைக்கு அங்க இருக்கின்ற தலைவர்கள்லாம் கொதிச்சு போயிட்டாங்க. இன்னைக்கு ஜெயக்குமாரால பேச முடியல. அன்வர் ராஜா சமீபத்துல தான் சேர்க்கப்பட்டாரு பாஜகவோட இல்லை.
ம். அவர் எங்க இருந்தாருன்னே தெரியலையே.
இப்ப இனி திருப்பி பழையபடி திரும்பி போயிடுவாரு, முடிஞ்சு போச்சு.
ம்.
இப்படி பல்வேறு தலைவர்கள் இப்போ வந்து அதிமுகவோட வந்து பாஜக கூட்டணி சொன்ன உடனே இதுல நம்ம பாண்டிச்சேரியில முன்னாள் எம்எல்ஏ ஒருத்தர் நான் பதவியை விட்டு கட்சியை விட்டு விலகிறேன்னு விலகிட்டாரு.
அப்படியா?
ஆமா, இன்னைக்கு வந்த தகவல்.
ம்.
இப்படி ஒரு மோசமான இடம்.
ம்.
ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்க, இது அரசியல் தந்திரம், இப்படிதான் எடப்பாடி இருப்பார். நான்
கொள்கை வேறு, கூட்டணி வேறுன்றாரு.
என்ன கேட்கிறேன், கடந்த ஒரு மாசமா சிறுபான்மை மக்களுக்கு காவலன் நாங்கள் தான் கரடியா கத்துனீங்களே, உங்களோட சேர்ந்தவங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க?
ம்.
மாநாடு நடத்துனீங்க, என்ன சொல்ல போறீங்க? நீங்க எல்லாருக்கும் சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கீங்க, என்ன சொல்ல போறீங்க?
ம். ம்.
அப்ப எடப்பாடி உண்மையிலேயே அதை விரும்பல. ஆனா இன்னைக்கு எடப்பாடி எண்ணம்லாம் கிடையாது, அவரை கொண்டு வந்து அங்க இழுத்து உட்கார வச்சுட்டாங்க.
ம். ம்.
அதான் முக்கியமா. இப்ப என்னன்னா, பாஜக அதிமுகவை முழுமையாக கைப்பற்றி விட்டது. அந்த இடத்துக்கு வாங்க.
அப்படிதான் எடுத்துக்கணும். ம்.
அதிமுகவை பாஜக முழுமையாக கைப்பற்றி விட்டது. அவர்கள் கையில் இன்னைக்கு போயிட்டாங்க.
ம்.
இன்னைக்கு யாருமே பேச முடியாது. இன்னைக்கு வந்து அதிமுக அல்ல, அது அமித்ஷா மூக்கான்னு சொல்லிக்கலாம்.
ம்.
அவ்வளவு அப்படிதான். நீங்க அண்ணாவை எடுத்துங்க, அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல, அமித்ஷா முன்னேற்ற கழகம் அப்படி போயிடுச்சு இன்னைக்கு.
அமித்ஷா. ம்.
இது என்ன மாதிரி ஒரு நிலைமை? ஆனா அவர் என்ன கேட்டார் எடப்பாடினா, அண்ணாமலையை மட்டும் நீக்கணும்னாரு. அது அவங்க உப்பு சப்பா நீக்கி விட்டாங்க. அதுல என்ன பெரிய பிரச்சனை? பாஜகவுக்கு ஒரு தனி மனுஷனை வச்சுலாம் வச்சுக்க மாட்டாங்க, தூக்கிட்டாங்க.
ம்.
இந்த அதிமுகவில் கூட இருந்த இந்த ஓபிஎஸ் இல்ல தினகரன் இவங்க எல்லாம் சேர்க்கக்கூடாதுன்னாரு. ஊருக்கு இந்த காரணம். அதுக்கு அழகா அமித்ஷா ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, அது உங்க உள்கட்சி விவகாரம், அவங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம். ம்.
ஸோ மொத்தத்தில் அவருடைய ஆசை, அந்த ரெண்டு ஆசை நிறைவேற்றிட்டாங்க. அதான் கேட்டார் அவர், அது ஓகே, நிறைவேற்றப்பட்டு விட்டது.
ம்.
இனி எல்லாம் நாங்க சொல்றதா நீங்க கேட்கணும். அந்த இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க.
ம். ம்.
இது என்ன மாதிரி போகும் அப்படின்றா, கொஞ்ச நஞ்சம் இருந்த அந்த கிரெடிட்டபிலிட்டி, நம்பகத்தன்மையை இபிஎஸ் இழந்துட்டார்.
ம். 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 ம்.
சிறுபான்மை மக்கள்னா சுத்தபத்தமா போயிடுச்சு இன்னைக்கு வந்து. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இருக்கின்ற கொஞ்ச நஞ்சம் பேரும் அவங்க விஜய் கட்சிக்கோ இல்ல மற்ற கட்சிக்கோ போயிடுவாங்க.
ம்.
அதனால இது என்ன ஆகும் என்றால் அதிமுகவுடைய வாக்கு வங்கி குறைஞ்சிடும்.
ம். இல்ல, என்னுடைய கேள்வி, என்னுடைய கவலை இப்ப என்னன்னா, அதிமுக மட்டுமே இப்ப பிரச்சனைக்குள்ளாகல, அதிமுக இல்லாத தமிழ்நாடு நினைச்சு பார்க்க முடியலையே.
இல்ல தவறுங்க. அதாவது அதிமுக இல்லாத தமிழகம் இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம்.
அதுதான் சொல்றோம்.
ஏனென்றால் இரண்டு திராவிட கட்சிகள் இருக்கணும். இரண்டுமே வந்து இரண்டு கொள்கைகள் பாத்தீங்கன்னா ரெண்டு திராவிட கட்சிகளுக்குமே இருமொழி கொள்கை தான்.
ம். இப்ப திமுக
ரெண்டு திராவிட கட்சிகளுக்குமே வந்து தமிழ், அதாவது இப்படி பார்த்தா மாநில சுயாட்சி பேசுகின்றவர்கள்.
ஆமா.
இரண்டு திராவிட கட்சிகளுமே வந்து நீட்டை எதிர்ப்பவர்கள்.
ம்.
இரண்டு திராவிட கட்சிகளுமே வந்து தமிழ்நாட்டுக்கான அந்த உரிமையை விட்டுக் கொடுக்காம இருக்கக்கூடியவர்கள் தான். அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. இன்னைக்கு அதிமுகவை அழித்து விட்டு பிற கட்சிகள் வந்துடணும்
பிற கட்சிகள் ஜாதி கட்சியாவும்
இருக்கு. அப்ப இது இந்த இடம் வெற்றிடம் ஆகிடக்கூடாது, அதுதான் முக்கியம்.
ரொம்ப ஆபத்தான,
ரொம்ப ஆபத்தான இடத்துக்கு நோக்கி இன்னைக்கு அதிமுகவை வைத்து அவர்கள் கேம் விளையாடுறாங்க.
தமிழ்நாட்டை ஆபத்தான இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா, இன்னைக்கு திமுக வர்சஸ் பாஜகவாக மாற வேண்டும் என்று பாஜக விரும்புது. ஆட்சியை பிடிக்கணும்னு விரும்பல.
நாங்க தான் எதிர்கட்சி நம்பர் 2.
ம்.
இன்னைக்கு 2026 இல்லைன்னா கூட அடுத்த வர தேர்தலில் நாங்கள் ஜெயிச்சிருவோம். அந்த இடத்துக்கு பாஜக நகர்றாங்க.
ம். ம்.
அதுக்கு அதிமுக அழியப்படணும், அதிமுக அழிக்கப்படணும்.
ம். ம்.
அதுக்கு இன்னைக்கு வந்து எடப்பாடி பலிகடாக்கப்பட்டு விட்டார், சரண்டர் ஆயிட்டார். இது ரொம்ப பேராபத்து, அதுதான் முக்கியம். பேராபத்து தமிழ்நாட்டுக்கும் எடப்பாடிக்கு மட்டும் இல்ல, அதிமுகவுக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுக்கும் பேராபத்து தான்.
ம். ம்.
இதைத்தான் வந்து விசிகாவுடைய தலைவர் தொல் திருமாவளவன் திருப்பி திருப்பி சொல்றார், இது தமிழ்நாட்டுக்கும் பேராபத்து, அதிமுகவுக்கும் பேராபத்துங்கிறது.
ம்.
இந்த பார்வையை மற்றவங்க கொச்சப்படுத்துறாங்க. இது சரி, அதான் புரிஞ்சுக்கணும். இது தமிழ்நாட்டுக்கும் பேராபத்து தான்.
ஆமா.
அதை இவர்களை அழித்தால் தான் அவர்கள் வர முடியும் அப்படிங்கிற இடத்துக்கு இருக்காங்க. ரெண்டாவது இப்போ வகுப்பறையில ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறான், செகண்ட் ரேங்க் வாங்குறான். நான் ரெண்டாவது ரேங்குக்கு போட்டியிடணும்னா இந்த ரெண்டாவது ரேங்க் வாங்குறவன நான் வந்து குறைச்சா தான் நான் இடத்துக்கு வர முடியும்.
ஆமா.
இப்போ அந்த இடத்துக்கு நகர்த்துறாங்க. அது ஆபத்து ஆக்சுவலா.
ம். ம்.
அதுதான் நடந்திருக்கிறது. 2026 தேர்தல் முடிவுகள் பல்வேறு விடயங்களுக்கு நம்ம பதில் கிடைக்கும்.
ம். ம்.
விஜய்க்கு என்ன ரிசல்ட் கொடுக்குறாங்க, ஒருவேளை வந்து அதிமுக வாக்கள் விஜய்க்கு டிரான்ஸ்பர் ஆகுதா? ஏன்னால் அதிமுக என்றாலே திமுக எதிர்ப்பு தானே.
ஆனா எப்படி பார்த்தாலும் அதிமுகவுடைய வாக்கு யாருக்கு போனாலும் ஆபத்து தான்.
இல்ல என்னன்னா அதிமுகவே திமுகவுடைய எதிர்ப்பால் உருவான கட்சி தான்.
ஆமா.
அதிமுக கொண்டு கொள்கையெல்லாம் பெருசா கிடையாதுங்க,
சித்தாந்த கொள்கை கிடையாது.
சித்தாந்த கொள்கை கிடையாது. எம்ஜிஆர் எதிர்க்க கட்சி ஆரம்பிச்சார், திமுக எதிர்த்து ஆரம்பிச்சார். அப்ப அது டிரான்ஸ்பர் ஆகி வந்துகிட்டே இருக்கு.
தனி மனித கவர்ச்சியில உருவானது அது. ம்.
அப்ப நீங்க வந்து பாஜக கூட்டணியோட போய் நீங்க எங்களை இது பண்ணிட்டீங்க அப்படின்னு நினைச்சா அந்த வாக்குகள் திமுக எதிர்பார்த்தா நிற்கும், திமுகவுக்கு போகாது.
ம். ம். ஆமா.
அது யாருக்கு போய் நிக்குது? ஒருவேளை விஜய்க்கு போகலாம்.
ம்.
அதுதான் நான் பாக்குறேன்.
ம்.
இப்ப அந்த அதனால என்னன்னா உங்களுடைய வாக்கு சிதறி விஜய்க்கும் பாஜகவுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் உடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
ம். ம்.
ஒரு நிலையான எதிர்கட்சி அடுத்த நம்பர் 2 ஸ்ட்ராங்கான நம்பர் 2 கட்சி வராமல் இன்னைக்கு அதை நகர்த்துறாங்க.
ம்.
இதை தான் பாஜக விரும்புது.
ம். ம்.
ஏன்னால் இரண்டாம் இடத்திற்கு வந்து கட்சிகள் சிதற வேண்டும், அந்த இடத்துக்கு எளிதாக போட்டி போட முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஒருவேளை விஜயகாந்த் வந்து எதிர்கட்சியா உட்கார்ந்தாருல்ல அதிமுகவுடைய கூட்டணியிலேயே இருந்து, அது மாதிரியான சூழ்நிலை 2026ல ம்.
வரலாம், அப்படி கூட வரலாம். நீங்க சரியான வார்த்தை.
ம்.
திமுக கூட்டணியில் இருப்பவர்கள் கூட அதிகமான எண்ணிக்கையில் வந்து வரலாம்.
ஆ. ம்.
அந்த மாதிரி இடத்துக்கு தான் இன்னைக்கு நகர்த்துறாங்க. மக்கள், தமிழக மக்கள் எந்த மாதிரி வாக்களிக்கிறாங்க, 2026 முடிவுகள் எப்படி வரப்போகுது வச்சுதான் நம்ம ஒரு முடிவு பண்ணணும்.
பாப்போம், பொறுத்திருந்து. ம். ம். சரி, எதுவா இருந்தாலும் சரி, அது உண்மையில எதிர்காலம்னு நினைக்கும் போது, தமிழ்நாட்டுடைய எதிர்காலம்னு நினைக்கும் போது இதுவும் கொஞ்சம் கவலையா தான் இருக்கு. பாப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு. உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி.
நம்ம தொடர்ந்து பேசுவோம். நம்ம அடுத்த பதிவுல சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
எத்தனை நிமிஷம் இருக்கு?